ஏரியின் மீது ஒரு ரோடு அமைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுதாங்க தேவையே இல்லை. தனக்கு அதிகாரம் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணுறாங்க.
மீது குற்றச்சாட்டால் அது
அனுமதிங்கிறது வந்துங்க ஏரிக்குள்ளார இருந்து வண்டல் மண் மட்டும்தான் வெளியே எடுத்துன்னு போகிறதுக்கே அனுமதி. இவர்கள் வண்டல் மண் ஒரு புடி கூட வெளியே எடுத்துகிட்டு போகல. கீழே இருக்கக்கூடிய அந்த முரம்பு மண் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க வெளியே. திருட்டு மண் மீது திருடர்களால் நடத்தப்படும் திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் tiruvannamalai மாநாடு அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு வந்து தவறில்லை. அந்த வாங்கி வச்ச நெல்லை ஒரு குடோன்லேருந்து இன்னொரு குடோன் எடுத்துன்னு போகிறதுக்கு அதுலேயும் திருடுறீங்க. மக்களுக்காக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அரிசியில் அந்த அதில் அந்த டெண்டரில் திருடுறீங்க. எல்லாத்துலேயுமே திருடிட்டு இருக்கிறீங்க. மாவட்ட ஆட்சியர் கூட இதில் செவி சாய்க்காமல் செயல்படுறாங்க அப்படின்னா இவங்க யாரும் மக்களுக்காக வேலை செய்யலை. பேசாமல் இவங்கெல்லாம் வந்து இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த மண் திருடங்கிட்டே போய் வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு போகலாம்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். மலப்பாம்படி அந்த ஏரியில் மண் எடுப்பது தொடர்பான ஒரு பிரச்சனை அங்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளை டிசம்பர் 14ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு விவசாயிகள் போராட்டத்திற்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்கு ஏற்கனவே சிப்காட் தொடர்பான விஷயங்களில் மேல்மாவில் குண்டாஸ் பெற்று அதை நீதிமன்றம் வரைக்கும் சென்று வென்று வந்திருக்கிற திரு அருள் ஆறுமுகம் அவர்களை சந்திக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு பிரச்சனையை நீங்கள் கையாண்டீங்க. அது உங்கள் மீது குண்டாஸ் வரைக்கும் போயிட்டு வந்துச்சு. இப்போ அங்கே என்ன நடக்குது சார்? மண் தொடர்பாக அங்கே நிறைய எடுக்கிறாங்க. அப்படி ஏற்கனவே சட்டம் போட்டிருக்காங்க, அது மாதிரி மண் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதில் நீங்கள் பிரச்சனையாக கருதுகிற விஷயம் என்ன?
அதாவது tiruvannamalai மாவட்டம், tiruvannamalai மாநகராட்சிக்கு உட்பட்ட மலப்பாம்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஏரியில் வந்து அளவுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட 15 அடி ஆழத்துக்கு வந்து மண்ணை வந்து வெட்டி எடுத்து சட்டத்துக்கு புறம்பாக மண்ணை திருடி அப்படி சொல்ல, வெட்டி எடுத்துங்கிறத விட மண்ணை திருடி,
இல்லை, அதுக்கு ஒரு அளவு இருக்கா? ஏன்னா திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது ஒரு சட்டம் போட்டாங்க, அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஒரு சட்டம் போட்டிருக்கு
அதாவது அதே சட்டம் தாங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுன்னா, சட்டம் இங்கே சொல்ல முடியாது, அது ஒரு ஆணை.
ஆணை.
அது வந்து வண்டல் மண், ஏரியில் இருக்கக்கூடிய 2 அடி ஆழம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண்களை எடுத்து விவசாய நிலங்களில் கொட்டி விவசாய மண்ணை வந்து வளமாக்கிக்கிறதுக்காக தான் அந்த ஒரு சட்டம், அந்த ஒரு ஆணை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆணையை, அந்த ஆணையை வந்து வட்டாட்சியரே வந்து கொடுக்கலாம், மண் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி தர முடியும். அந்த மாதிரி ஒரு ஆணையை வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு இவர்கள் வந்து அளவுக்கு அதிகமான மண்ணை வெட்டி எடுத்துகிட்டு போய் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மலப்பாம்பாடி அப்படிங்கிற ஒரு ஏரியில் மண் எடுத்து ஒரு சர்க்கரை ஆலை ஏற்கனவே இருந்தது, அருணாச்சலா ஆலைன்னு சொல்லிட்டு. அந்த வளாகத்துக்குள்ளார எக்கச்சக்கமான ஒரு ஆயிரக்கணக்கான டன் மண் வந்து கொட்டிடுறாங்க.
இல்லை, இப்போ எதுக்காக கொட்டுறாங்க? இப்போ அங்கே வந்து ஏதோ மாநாடு நடத்துகிறாங்களா?
இப்போ வந்து அந்த இடத்துல வந்து திமுகவோட மாநாடு நாளைக்கு டிசம்பர் 14 அங்கே நடக்குது.
இளைஞர்கள் மாநாடு ஏதோ நடத்துகிறாங்க.
ஆமாம், நடக்குது. அந்த மாநாட்டுக்கு வந்து இவங்க வந்து இப்போ ஒரு உதாரணத்தை அமைக்கிறாங்கல்ல, ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களே வந்து நாம் வந்து இந்த மாதிரி மண் திருடணும் அப்படின்னா மற்றவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க. அப்போ இது தவறு இல்லை. இந்த மண்ணை வந்து அந்த இடத்துல எடுத்து கொட்டியிருக்கிறாங்க. நம்ம அரசு அலுவலர்கள் அங்கே மட்டும் எடுத்து கொட்டலைங்க, அந்த இடத்துக்கு போகிறதுக்காக ஏரி மீது வந்து ஏரி கரை பொதுவாக ஒரு 10 அடி அகலத்துக்கு இருக்கும்.
ஆமாம்,
இவர்கள் வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து வண்டி பாதை, அந்த கீழே இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவரும் அதில் பயன்படுத்துறதுக்கு வண்டி பாதை இருக்கும். இவங்க அந்த வண்டி பாதையை முழுசும் மூடிட்டு 30 அடி அகலத்துக்கு வந்து தார் சாலை அமைக்கிறாங்க. அது நீர்நிலைகள் மீது இந்த மாதிரி சாலைகள்லாம் அமைக்கக்கூடாது.
அமைக்கக்கூடாது.
அப்போ எந்த ஒரு சட்ட விதிமுறைகளையும் வந்து பின்பற்றாமல் அந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் 4 புறங்களிலிருந்து சாலை வர்றதுக்காக கிராமங்கள் இருக்கிற கோயில்களை இடிக்கிறதும் பொது கட்டடங்களை இடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் வந்து இவர்கள் செய்கிறாங்க.
இல்லை, ஏரியின் மீது ஒரு ரோடு அமைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுதாங்க தேவையே இல்லை. அந்த ஒரு இடத்துக்கு இவங்க மாநாடு நடத்துகிற இடத்துக்கு ஏற்கனவே வேற ஒரு சாலை இருக்குது. அந்த சாலையும் 30 அடி அகலத்துக்கு இவங்க வந்து அகலம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே போதும். மீண்டும் வந்து இந்த ஏரி மேலெல்லாம் சாலை அமைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இது தனிப்பட்ட தனக்கு அதிகாரம் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணுறாங்க. இப்போ நாம் வந்து என்ன கேட்குறோன்னா, அரசு அலுவலர்கள்ட்ட, மாவட்ட ஆட்சியரோ வட்டாட்சியர் இவர்கள் எல்லாரும் என்ன கேட்குறோன்னா, ஏரியிலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக மண் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் வந்து சுட்டி காட்டி புகார் மனு அளிக்கிறோம். உங்களுடைய வேலை என்ன? சட்டத்தின்படி தானே வேலை செய்யணும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்களெல்லாம் எதுக்கு உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து மக்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுத்துக்கிறாங்க? அரசியல்வாதிக்கு வேலை செய்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இவர்கள் வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். என்னன்னு பார்த்து மண் திருடி இருந்தாங்கன்னா மண் திருடர்கள் வந்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி போராடினவங்க மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. இப்போ இன்னைக்கு வந்து குண்டர் சட்டத்துக்கு வருங்க. இந்த மண் திருடெல்லாம் குண்டர் சட்டத்தின் கீழ் வரும். அவ்வளோ பெரிய குற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குற்றவர்கள் மீது வந்து இன்னும் ஒரு சிறு வழக்கு கூட இல்லை. அந்த இடத்துல மண் திருடு நடந்துனே இருக்குது தொடர்ச்சியாக.
இப்போ இது நீங்கள் இது எவ்வளோ நாளைக்கு முன்னால் இருந்து இதை வந்து ஒரு புகாராக சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு மாதமாக மண் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் 15 நாளைக்கு முன்னாடி இருந்து புகார் தெரிவிச்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இவர்கள் வந்து அனுமதி வாங்கி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அங்கேருந்த மக்கள் நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது இது இல்லை, இது வந்து நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி எடுத்துட்டு இருக்கிறாங்கிறது குற்றச்சாட்டா? அல்லது
அனுமதிங்கிறது வந்துங்க ஏரிக்குள்ளார இருந்து வண்டல் மண் மட்டும்தான் வெளியே எடுத்துன்னு போகிறதுக்கே அனுமதி. இவர்கள் வண்டல் மண் ஒரு புடி கூட வெளியே எடுத்துகிட்டு போகல. வண்டல் மண்ணை எடுத்து ஒரு குவிச்சு வச்சுட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த முரம்பு மண் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க வெளியே. அப்போ அதுவும் சட்டத்துக்கு புறம்பானது தான்.
அது ஏரியினுடைய வளத்தை பாதிக்கும்,
ஏரியினுடைய ரொம்ப ஆழம் போயிடும், ஏரியினுடைய வளத்தை பாதிக்கும். இப்போ உள்ளார மழை காலத்தில் தண்ணி நின்று உள்ளார ஆடோ இல்லை மாடு மனுஷங்க போனால் கூட அந்த மண்ணெல்லாம் கொட்டியிருக்காங்க இல்லைங்களா, அதில் நடந்தால் ஆள் உள்ளே இழுத்துரும்.
விபத்துக்குள்ள.
அந்த அளவுக்கான பாதிப்புகள் அதில் இருக்குது.
சரி, இந்த மேல் அப்படி தான் எடுக்கிறதுல அந்த ஒரு அனுமதிக்கப்பட்ட அளவு இருக்கிற அந்த மண்ணை எடுத்து கொட்டுறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது விவசாய நிலத்துக்கு கொட்டினா தான் அது லாபம். இவர்கள் வந்து இந்த மண்ணை கொட்டினாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப சேரும் சகதியுமான இருக்கக்கூடிய மண், பயிர் வளர்கிறதுக்கு தான் நல்லா இருக்குமே தவிர இவர்கள் வந்து இந்த வேறு பிளாட்டுக்கு போடுறது அந்த மாதிரி இடத்துக்கு இது வந்து வசதியாக இருக்காது. அப்போ இவங்க தேவை வந்து இந்த முரம்பு மண் தான். அதை எடுக்கிறதுக்கு தான் இது பெரும்பாலும் தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனால் குறிப்பாக இந்த ஏரியில் வந்து நடக்கிறது வந்து எக்கச்சக்கமான ஒரு இது. ஒரு தமிழக முதல்வர் வர்ற ஒரு மாநாட்டுக்கு திருட்டு மண்ணை கொட்டி இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா, அப்போது திருட்டு மண் மீது திருடர்களால் நடத்தப்படும் திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் tiruvannamalai மாநாடு அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு வந்து தவறில்லை.
இல்லை, இது எப்படி நம்ம ஒரு முதலமைச்சரோ அல்லது ஒரு துணை முதலமைச்சரோ அங்கே வருவதற்கு ஏற்பாடு செய்வாங்க. இப்போ ஒரு முதலமைச்சரோ அல்லது ஏற்பாட்டாளர்கள் வந்து அங்கே அந்த டாப் பொசிஷனில் இருக்கவங்க அந்த ஏரியில் மண் எடுத்து கொட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ அந்த மாவட்டத்தில் இருக்க மந்திரி தானே இது தொடர்பான ஏற்பாடுகள், மாவட்ட செயலராக இருக்கக்கூடியவர் அந்த மாவட்டத்தை சார்ந்த மந்திரிக்கு தானே அது நம்ம பொறுப்பு. ஏன் நம்ம தலைமையை இப்போ பழி சொல்கிறோம்?
நிச்சயமா நம்ம தலைமையை குறைய சொல்லலை. பாருங்க, திருட்டு மண் கொட்டிருக்கிற மண் திருட்டு மண், திருடர்களால் நடத்தப்படுகிறது. முதலமைச்சர் நடத்தலை அந்த மாநாட்டை, அங்கே இருக்கிறவங்க தான் நடத்துகிறாங்க. நீங்கள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சொன்னீங்க இல்லையா, அவர்களால் நடத்தப்படுகிறது, திருடர்களால் நடத்தப்படுகிறது. ஏன் திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்கிறேன்னா, ஒரு திருடு பண்ணலை. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு திருடு பண்ணலை, எல்லாத்துலேயுமே திருடு. மண்ணை திருடுறீங்க, அந்த பக்கம் விவசாயிகளுடைய நெல் எடுத்துன்னு போனாங்கன்னா அதுலேயும் கிலோவுக்கு 1 ரூபான்னு திருடுறீங்க. நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்க எதுலேயுமே. அந்த வாங்கி வச்ச நெல்லை ஒரு குடோன்லேருந்து இன்னொரு குடோன் எடுத்துன்னு போகிறதுக்கு அதுலேயும் திருடுறீங்க. மக்களுக்காக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அரிசியில் அந்த அதில் அந்த டெண்டரில் திருடுறீங்க. எல்லாத்துலேயுமே திருடிட்டு இருக்கிறீங்க. மண் திருடை பற்றி நாம் ஏதாவது ஒரு செய்தி போட்டோம்னா திமுக காரங்களாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் மண் திருடை பற்றி நாங்கள் போடுறோம், திமுக காரர் எதுக்கு பேசுகிறீங்க, அப்போ நீங்களாம் திருடுறீங்களா? இந்த கேள்வி வருதுல்ல.
நீங்கள் அப்படி ஏன் அப்போ நாங்கள் அனுமதிக்கப்பட்டு தான் எடுத்துருக்குறோம் அல்லது அளவில் தான் எடுக்கிறோம் அப்படி தானே அவங்க சொல்ல நேரிடும்.
அப்படி தானே சொல்லணும். நீங்கள் அனுமதிப்பட்ட அளவு எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் போய் சட்டப்பூர்வமாக போய் எங்களை அவதூறுபடுத்துகிறாங்கன்னு பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் புகார் தெரிவிங்க.
இப்போ நீங்களும் இது தொடர்பாக இப்போ உங்களுக்கு சில தகவல் கிடைக்குதுன்னா நீங்கள் இது நீதிமன்றத்தை நாடாமல் அவர்கள் மீது இப்போ அப்போ உங்களுக்கு உங்கள் மீது இப்போ ஒரு அவதூறு அப்படி வழக்கு அந்த மாதிரி தானே நீங்கள் சந்திக்க நேரிடும்.
இல்லைங்க, நாம் வந்து அரசு அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம புகார் தரோம். இவர்கள் தான் அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் புகார் கொடுக்குறோம். அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாம் வந்து இந்த மாதிரி நடக்குதுங்கிறத மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறோம்.
இப்போ நேற்று உங்களெல்லாம் அழைத்து ஒரு பீஸ் கமிட்டி அது என்ன குறைகளை கேட்கிற மாதிரி ஒரு சந்திப்பு நடந்ததாக கேள்விப்பட்டோம்.
அதாவது இவங்க நாங்கள் 15 நாட்களாக தொடர்ந்து இதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம், புகார்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. 2 தினங்களுக்கு முன்பாக பெண்கள், அது கிராமம், அந்த கிராமத்தில் இருக்கிற பெண்கள் 25 பேர் போயிட்டு அந்த இடத்துல ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இந்த ஏரிக்கரை மீது தான் மண்ணு விதி மீறி மண்ணு கொட்டியிருக்கிறாங்க. அது போக அந்த சர்க்கரை ஆலைக்குள்ளார கொட்டியிருக்கிறாங்க. அப்போ இந்த மந்திரி அவர்களுடைய மகனுடைய பேரில் அந்த இடம் இருக்குது.
அந்த சர்க்கரை ஆலை அந்த மந்திரி அவர்களுடைய கையில மகன் திரு ஏவாவேலனுடைய பேர்
ஏவா கம்பனுடைய பேரில் அந்த அந்த இடம் இருக்குது. அந்த பகுதியில் தான் மண் கொட்டியிருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து இந்த மாதிரி மண் சட்டத்துக்கு விதிமீறலில் வந்து மண் கொட்டியிருக்கிறாங்கிறத தெரிவிக்கிறோம். அப்போது அதை கண்காணிக்க வேண்டிய அரசு அலுவலர்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். அதை எடுக்காமல் அதை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிற பெண்களை ஒரு கிராமத்தில் ஏரிக்கரை அந்த இடத்துல போய் பண்ணுறவங்களை கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா, அப்போ இந்த துறை சட்டத்தின்படி நடைபெறுகிறதா, யாருக்கு வேலை செய்கிறாங்க இவங்க? தெளிவாக தெரியுது, இவரெல்லாம் மண் திருடருக்காக வேலை செய்கிறாங்க, மக்களுக்காக வேலை செய்யலை. ஆனால் சம்பளம் மக்களுடைய வரி பணத்துலேருந்து போகுது. அப்போது அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்த போனவர்களை இவர்கள் கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. கைது பண்ணி கூப்பிட்டு போகிறவங்கள கூட்டிகிட்டு போனீங்களே, உங்கள் கோரிக்கை என்ன, யார்கிட்ட நீங்கள் பேசணும், கூட்டிகிட்டு போய் அவங்ககிட்ட பேச வைக்கணும்ல, எதுவும் பண்ணலை. கைது பண்ணிட்டு சாயந்தரம் விடுறாங்க. அப்போ நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை கூட நாங்கள் பதிவு கூட எங்கள் கிராமத்தில் பதிவு கூட எங்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன இன்னும் வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருக்கிறோம்? அமைதியாக ஒன்று கூடுற உரிமை எங்களுக்கு உண்டு. நாங்கள் ஏதோ ஒரு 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 நகரத்துக்குள்ளாரையோ இல்லை ஒரு மாநகரத்துக்குள்ளாரையோ ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு இடத்துல போய் நாங்கள் கூடியிருந்தோம் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட அனுமதி வாங்கணும்ப்பா, எங்ககிட்ட சொல்லுவோம். அப்போ கூட உங்கள்கிட்ட அனுமதி வாங்க தேவையில்லை, நாங்கள் உங்கள் பாதுகாப்புக்கு தான் உங்களுக்கு தகவல் தான் கொடுக்கணும். இதுவும் நாங்கள் தகவல் கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து செய்தியாக வெளியிட்டோம், இத்தனை மணிக்கு நாங்கள் இந்த இடத்துல பண்ண போகிறோன்றது. அவ்வளோ உங்களுக்கு மக்கள் மேலே அக்கறையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மக்களை பாதுகாத்து எங்களை வந்து நீங்கள் சரிப்பா உங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சிட்டிங்களா போங்கன்னு சொல்லிடணும். இது எங்கள் ஊருங்க, கிராமத்தில் நான் எதுக்கு அனுமதி வாங்கணும் உங்ககிட்ட? அந்த மாதிரி நடந்ததை வந்து இவங்க பெருசு பண்ணிட்டாங்க. அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் எங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதுன்றீங்களே, நாங்கள் சாலை மறியல் பண்ணுறோம், எங்களுக்கு வேறு வழி தெரியல. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போகணும், நீதிமன்றம் போகணும் அப்படின்னா எங்களுக்கு போதுமான வசதி இருக்கணும். நாங்கள் நீதிமன்றம் போகணும் அப்படின்னா அப்புறம் சட்டம் என்ன பண்ணிட்டு இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்குலாம் எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
உங்களுடைய எந்த புகார்களும் எதுவுமே செவிமடுக்கவே இல்லை அப்படின்னு.
Tiruvannamalai யில் டிஆர்ஓ வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருந்தார். எதுக்காக அழைச்சிருந்தாருன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுடைய மண் திருடு சம்மந்தமாக நாங்கள் வந்து புகார் கொடுத்துக்கிறோம், நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதை பற்றி நாங்கள் ஏதாவது ஒரு கவன ஈர்ப்பு நடத்தினாலும் அங்கேயும் கைது பண்ணுறீங்க, நாங்கள் சாலை மறியல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பண்ண ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தனால அழைச்சிருந்தார். அவருடைய நடைமுறை எப்படி இருந்ததுன்னா, ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு நாட்டாமை பண்ணுற மாதிரி வந்து ஒரு டிஆர்ஓவுடைய ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னா நடக்கிறத வந்து ஒரு முறையாக வந்து அதெல்லாம் ரெக்கார்ட் செஞ்சு மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் எழுதி பண்ணணும். இவர் எங்களை அழைக்கிறாரு, ஆர்டிஓ ஆஃபீஸில் மீட்டிங் கூப்பிட்றாரு, அங்கே போகிறோம், கோரிக்கை என்னன்னு கேட்குறாரு. சரிங்க நாளைக்கு நீங்கள் அந்த இது மட்டும் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை நீங்கள் எழுதி கொடுங்க, என் கோரிக்கையை வந்து ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னா அவர் அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லலை, நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் முடியாதுங்க, நீங்கள் எங்களை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் உங்ககிட்ட வரல. அமைதி பேச்சுவார்த்தைங்கிறத ரெண்டு பேரும் பேசி உடன்படிக்கை ஏற்பட வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் ஆர்டர் போடுறது கேட்கறதுக்கு நாங்கள் வரல அப்படின்னா நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை தோல்வி, நாங்கள் வந்து எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டுங்க. இதில் தெளிவாக தெரியுது, tiruvannamalai மாவட்டத்தில் வந்து சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை.
இது வந்து என்ன அங்கே இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஏவா வேலு என்ன நினைக்கிறாரோ அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த தெள்ள தெளிவாக இருக்குது. இவ்வளோ புகார் கொடுத்தோம், இவ்வளோ நடந்தோம், மாவட்ட ஆட்சியர் கூட இதில் செவி சாய்க்காமல் செயல்படுறாங்க அப்படின்னா இவங்க யாரும் மக்களுக்காக வேலை செய்யலை, இவங்க மண் திருடருக்கு ஆதரவாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பேசாமல் இவங்கெல்லாம் வந்து இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த மண் திருடங்கிட்டே போய் வேலை செஞ்சுக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு போகலாம். எதுக்கு நம்ம வரி பணத்தை சம்பளம் வாங்கிக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் இது? அதனால் நல்ல நெஞ்சுரம் உள்ள ஒரு தைரியமான அலுவலர்கள் அங்கே வந்து வேலை செய்யலாமே. அந்த மாதிரியான சூழலில் சட்டத்தின் ஆட்சி இல்லாமல் ஒரு கொடூரமான ஒரு சூழல் நடந்துட்டு இருக்குது. அந்த மலப்பாம்பாடி ஏரி வந்து மிக மோசமான நிலையில் வந்து சீரழிக்கப்பட்டிருக்குதுங்க.
இப்போ இந்த விஷயத்தில் இப்போ பரந்தூர் விமான நிலையம் தொடர்பான ஒரு வழக்கு மூலயமாக இன்றைக்கி வரைக்கும் பல பேருக்கு தெரியாது, அந்த நிறுத்தி வச்சிருக்க திரு ஆவை தங்கவேலு அவர்கள், அவர் இந்த போராட்டத்திற்கு தலைமை இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அவர் ஏற்கனவே கொஞ்சம் இதய நோயாளியாக இருக்கிறார். அவர் எப்படி இந்த போராட்டத்துக்குள்ள வந்தார்?
அவர் ஏற்கனவே நம்மளுடைய மேல்மா பிரச்சனைக்கும் வந்து போராட்டத்துலேயும் வந்து சட்ட சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் அவர் தலையிட்டிருக்கிறாரு.
ஓகே.
அந்த அடிப்படையில் அவருக்கும் அந்த இயற்கையை பாதுகாக்கணுங்கிற அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் அவர் வந்து இந்த போராட்டத்தில் வந்து தலைமையேற்று நடக்கிறதுக்கு நம்ம வந்து, ஏன்னா இயற்கையை அவருக்கு ரொம்ப ஒரு பாதுகாக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறதுனால அவருடைய தலைமையில் இது நடக்கணும் அப்படின்றனால அவரை அழைச்சிருக்கிறாங்க.
இது தொடர்பாக நீங்கள் மீடியா அட்டென்ஷனுக்காக, அதாவது உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை அதிகார வர்க்கத்தினிடம் தெரிவித்து உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. மீடியாக்களுமே கூட tiruvannamalai மாவட்டத்துக்குள்ளே வரது இல்லைங்களா?
மீடியாவும் tiruvannamalai மாவட்டத்தில் இல்லைங்க. நாங்கள் சொல்லிடுவோம், ஆனாலும் வந்து அந்த இடத்துல வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து மிக மிக சொற்பமாக தான் இருக்கும். அதுவும் செய்தியாகுதா அப்படிங்கிறதுல சில நேரங்களில் கேள்விக்குறி தான்.
அது எடுக்கப்பட்டும் பின்னால் செய்தி ஆகாது.
ஆமாம்,
உங்களுடைய நாளைய போராட்டம் வந்து அதற்கான தீர்வு கிடைக்கும், இல்லைன்னா உங்களுடைய சட்ட போராட்டம் தொடரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது தொடர்பாக நாளைக்கு பிறகு அது என்ன நடக்குதுன்றதை உங்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்கிறோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி.